Hello everyone, welcome to ZamZam Online Shopping. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன கலெக்ஷன் பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்ஸ்டாகிராம்லையும் ஆன்லைன்லையும் செம ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய ஸ்பேஸ் சில்க் சாரீ கலெக்ஷனை ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளாக எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு புது மாடல், அதாவது செட்டிநாடு சில்க் காட்டன் சாரீ கலெக்ஷனை ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளாக ஆடி ஆஃபரில் ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த சாரீஸோட ப்ரைஸ் என்ன, இதோட ஓப்பன் வியூ, ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் இந்த வீடியோக்குள்ள டீட்டெயிலாக போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோவோட ஆரம்பத்தில் நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பேஸ் சில்க் சாரீ கலெக்ஷன். இந்த சாரியில் வந்து ஒரு அழகான ஹனி கலர் மேட்சிங் நம்மள்ட்ட அவைலபிலிட்டி இருக்குது. இதில் ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளாக இந்த சாரியை பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக ஐநூற்றி முப்பத்தி அஞ்சு ரூபா ப்ளஸ் ஷிப்பிங்க்கு கொடுக்க போகிறோம். இந்த வீடியோவை பார்த்துட்டு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புகிறோம் உங்களுக்கு. இந்த சாரியோட மார்க்கெட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவும் ரேஞ்ச் வித்தியாசமாக இருக்கும். இது first quality premium space silk saree கலெக்ஷனை ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளாக உங்களுக்காக மார்க்கெட்லேயே லோயஸ்ட் ப்ரைஸ்க்கு எடுத்து வந்திருக்கோம். சாரியில் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பேஸ் சில்க் சாரிக்கு ரெண்டு பக்கமும், அதாவது ரெண்டு பக்கமும் ஈவனாக வந்து அந்த ஃபுல் ஒர்க்கு கொடுத்துருப்பாங்க. சாரீ வந்து ப்ரீமியமான குவாலிட்டியில் இருக்கும். ரொம்பவும் அழகான இந்த ஸ்பேஸ் சில்க் சாரீ கலெக்ஷனை சிங்கிள் கலர் மேட்சிங்கில் எத்தனை சாரீ கேட்டாலும் ஒன் வீக்குக்குள்ளே உங்களுக்கு மல்டிபிள் கலர்ஸ் கொடுக்கலாம். அதாவது ஒரே சாரியில் நீங்கள் எத்தனை சாரீ கலெக்ஷன் செட் சாரியாக வேணாலும் வாங்கிக்கலாம். ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக five thirty five plus shipping கொடுக்குறோம். சாரீ கலெக்ஷனில் இருக்கக்கூடிய எந்த சாரியை வாங்கணும் அப்படின்னாலும் டிஸ்பிளேல தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் கால், வாட்ஸ்அப் மெசேஜ் மட்டும் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச சாரீ கலெக்ஷனை வாங்கிக்கலாம். நார்மல் கால் பண்ணக்கூடாது. வாட்ஸ்அப் கால், வாட்ஸ்அப் மெசேஜ் மட்டும் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச சாரீ கலெக்ஷனை எடுத்துக்கலாம். வீடியோவில் ரெண்டாவதாக நம்ம பார்க்க போகிற சாரீ கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா Chettinad silk cotton saree collection. இதை ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளாக உங்களுக்காக ஆஃபரில் எடுத்துருக்கோம். இந்த சாரியோட ஆக்சுவல் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மோர் தென் ட்ரிபிள் நைன் வருங்க. நம்ம சாரியை ரொம்பவும் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக நம்ம கடையோட கஸ்டமர்களுக்காக அஃபோர்டபுள் ப்ரைஸ் ரேஞ்சில் எடுத்து வந்திருக்கோம். அதாவது ஜஸ்ட் ஃபோர் டபுள் நைனுக்கு இந்த சாரீ கலெக்ஷன் கொண்டு வந்திருக்கோம். இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த சாரியை ஷிப்பிங் ஃப்ரீ என்டையர் தமிழ்நாடு ஆஃபரோட கொடுக்குறோம். இதில் அழகான சில்வர் அண்டு கோல்டு கான்செப்டில், அதாவது சில்வர் கான்செப்ட் இருக்கும், கோல்டு ஜரியும் இருக்கும், ரெண்டு ஜரியும் மிக்ஸ் ஆகி நம்ம அந்த டோலா டிஜிட்டல் சில்கில் வரக்கூடிய மாதிரி கான்ட்ராஸ்ட் முந்தியில் கொடுத்துருப்பாங்க. முந்தியில் வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஸ்டார் ஜால் கொடுத்துருப்பாங்க. ரொம்பவும் அழகான இந்த சாரியை ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக உங்களுக்காகவே எடுத்துகிட்டு வந்திருக்கோம். Four double nine shipping free entire Tamil Nadu ஆஃபரோட எடுத்துகிட்டு வந்திருக்கோம். சாரியோட ப்ளவுஸ் ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா மீனாக்கரி புட்டா ஸ்டைலில், இதாங்க சாரியோட ப்ளவுஸு. மீனாக்கரி புட்டா ஸ்டைலில் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க.
உள்ள வந்து ஒரு சுற்றுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கம்பிக்கு டிசைன் வந்திருக்கும். சாரீ ரொம்பவும் சாஃப்டான சாரீ, ப்ரீமியமான கலெக்ஷனில் இருக்குது. இந்த சாரியை ஃபோர் டபுள் நைன் ஷிப்பிங் ஃப்ரீக்கு கொடுக்குறோம். இதில் எட்டு கலர் காம்பினேஷன் இருக்குது. அதை நீங்கள் ஈஸியாக செலெக்ஷன் பண்ணி எடுக்கிறது மாதிரி உங்களுக்கு எல்லா சாரியோட இமேஜஸும் இந்த வீடியோட கடைசியில் அப்லோட் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோவை பார்த்துட்டு எந்த சாரீ கலெக்ஷன் வேணுமோ அதை six three eight three seven four double five nine one நம்பருக்கு வாட்ஸ்அப் கால், வாட்ஸ்அப் மெசேஜ் மட்டும் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நார்மல் கால் பண்ண வேணாம். அந்த புக்கிங் நம்பரில் நீங்கள் வாட்ஸ்அப் கால் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச ப்ராடக்ட் எடுத்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். Thank you very much friends. Thank you for வாட்சிங் சவுத் மாசி ஜம்ஜம் டெக்ஸ்டைல்ஸ்.